சித்தரும்பும் இந்த மண்ணில் சேர்ந்து வாழுது, சிறு பறவை இங்கேதானே இனத்தில் சேருது. எந்த நாளும் மனசு சாதி மாறவில்லையே, இதுக்கு ஒற்றுமையாய் கூடி வாழ தெரியவில்லையே. ஏறப்பெல்லாம் பறக்குது வருமானத்து மேல, நாம பொழப்பு மட்டும் கிடக்குது பார் பூமிக்கு கீழே. குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கைய தானா, வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா. நாட்டுப்புற இசையில எதை வேணாலும் எளிமையா பாடிடலாம். நம்ம பாட்டி வயக்காடு நடும்போது நடுவு பாட்டு கூட திரவியங்காலேஜ் ஓரத்திலே அன்னை வச்ச தென்ன புள்ளே அண்ணன் புள்ள வாடினான் அம்மாடி அம்மாடி, தென்னம்புள்ள வாடலாம் அம்மாடி அம்மாடி. ஆயிரமும் பறவைகள் கூடி ஆலமர கச்சேரியா, ஆயிரமும் பறவைகள் கூடி ஆலமர கச்சேரியா, கூச்சலிடும் பறவை எல்லாம் எம்மாடி எம்மாடி, கூட பிறந்த பொறப்புக்களே எம்மாடி எம்மாடி, கூச்சலிடும் பறவை எல்லாம் எம்மாடி எம்மாடி, கூட பிறந்த பொறப்புக்களே எம்மாடி எம்மாடி. வீட்டை சுத்தி வேப்ப மரம் முருங்க மரம் நிக்கேதடி, வீட்டை சுத்தி வேப்ப மரம் முருங்க மரம் நிக்கேதடி, உறவுகள் வெறுத்தாலும் எம்மாடி எம்மாடி, வேப்ப மரம் வெறுக்காதடி எம்மாடி எம்மாடி, உறவுகள் வெறுத்தாலும் எம்மாடி எம்மாடி, வேப்ப மரம் வெறுக்காதடி எம்மாடி எம்மாடி. அண்ணன் புள்ள வாடினா கூட தென்னம்புள்ள வாடக்கூடாது நம்ம பாட்டி நடுவு பாட்டில் பாடுது. ஆனா சினிமால ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு தேங்காய், தேங்காய் எனக்கு தண்ணி உனக்கு, ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மேங்கோ, மாங்காய் எனக்கு கொட்டை உனக்கு, கொட்டை மட்டும் சாப்பிடும், மாங்காய் நான் சாப்பிட்டேன் இல்லையா? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? செத்து போய் பாடைகளை படுத்துக்கிறோமா, இல்ல படுத்துக்கிட்டே பாடைகளை செத்து போயிடலாமா? இந்த வரியும் சேர்த்துருக்கலாம், அந்த பாட்டு இன்னும் நல்லா இருந்திருக்கும். அம்மா என்ற வார்த்தை கூட அசிங்கமா போயிருச்சு. ஒரு பாட்டு நேத்து ராத்திரி தான் என் தங்கச்சி அடுத்த வரியை பாடுது.
இன்னொரு பாட்டு நேரடியா இருக்கு, ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரையா. இப்படியெல்லாம் போன பிறகு ஒரு அம்மா சொல்லுது, மகனே உன்னை பெற்ற போது ஒரு தென்னையை நட்டேனடா, நீ படிச்சு வேலை வாங்கி வெளிநாட்டுல சந்தோஷமா இருக்க. நீ ஒரு நாள் இமெயிலில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என் மேல் ஈமைத்த செய்தி உனக்கு கிடைத்திருக்கும். நீ வராவிட்டாலும் பரவாயில்லை, நான் வளர்த்த தென்னை பாடையாகி என்னை சுடுகாடு கொண்டு சேர்க்கும். இந்த ஜென்மத்தில் உன்னை சந்திக்க முடியாவிட்டாலும் www.com ஆதியல் உலகத்துல கண்டிப்பா உன்னை மீட் பண்ணுவேன்டா மகனே என்று ஒரு தாய் சொன்னதாக இன்றைக்கு கவிஞன் பாடிக்கொண்டுதான் இருக்கிறார். அம்மா என்ற சொல், ஆ என்பது உயிர், இம் என்பது மெய், மா என்பது உயிர்மெய். உயிராகவும் உண்மையாக இருப்பவர்தான் தாய் என்று சொல்லி பல கிராமத்து மேடைகள்ல 1000 மேடைகள்ல பாடிக்கிட்டு இருந்த அந்த பாடல் வியாபாரி என்ற சினிமாவுக்கு போயிருந்தாலும் இந்த கல்லூரியிலே ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு நம்மை தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? தாய் போல தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் வீட்டுக்குள்ள இருக்குதுன்னா.